இந்த வாழ்க்கையில் முன்னேறதுக்காண்டி நிறைய பேர் புத்தகங்கள் வாசிப்பாங்க, தத்துவ கதைகள், மோட்டிவேஷன் ஸ்டோரி இந்த மாதிரிலாம் கேட்டு அவங்களையே அவங்க மோட்டிவேட் பண்ணிப்பாங்க. அவங்களோட கோல் அடையிறதுக்காண்டி அவங்க ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஜப்பானியர்கள் இந்த மாதிரி அவங்கள மோட்டிவேட் பண்ணுறதுக்காண்டி பல டெக்னிக்ஸை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அதில் ஒரு டெக்னிக் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஜாப்பனீஸ் பீப்புள் யூஸ் பண்ணுற அந்த technique name kaizen. Kei change, zen good, good change, ஒரு நல்ல மாற்றம். இந்த வேர்டோட meaning. Kaizen productivity, social life, personal life இப்படி நீங்கள் இதில் கண்டினியூஸாக இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கணுன்றதுக்காண்டி ஃபாலோ பண்ணுற ஒரு டெக்னிக் தான் இது. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ஜப்பான் நாட்டில் தொழிற்சாலைகள் மற்றும் வணிக ரீதியாக அவங்க ரொம்பவே மோசமான ஒரு சூழ்நிலையை அடைஞ்சாங்க. அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு டெக்னிக் தான் கெய்சன். இந்த கெய்சன்னால் அவங்களோட வாழ்வாதாரம் ரொம்பவே மேம்பட்டு திகழ்ந்துச்சு. கெய்சனில் ஒரு சில வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க. இதில் நான் சொல்கிற இந்த 10 பிரின்சிபல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு சில சேஞ்சஸ் நீங்கள் பார்ப்பீங்க. உங்கள் லைஃப்பில் நீங்கள் அடையிற கோல் ஈஸியாக எப்படி அட்டைன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு சில ஈஸியான டெக்னிக்ஸ் இதில் சொல்லியிருக்காங்க. நம்ம வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகள் வந்த உடனே நம்ம நெகட்டிவாக ஃபீல் பண்ணுவோம் அண்ட் ரொம்பவே டவுனாக ஆயிடுவோம். கெய்சன் பிரச்சனைகளையும் இடையூறுகளையும் தாண்டி ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டோட நம்ம அந்த ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வர அப்டாக்கல்ஸை நீங்கள் ஒரு தடையாக நினைக்காம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை அதை பார்த்து அதில் உள்ள ப்ராப்ளம்ஸ் எல்லாம் எப்படி நீங்கள் சால்வ் பண்ணி அதிலேருந்து நீங்கள் எப்படி வெளிவர்றீங்க, அதுதான் கெய்சன். அதில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து அதில் ஒரு சிலதை சரி செய்கிறது தான் கெய்சன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜாப்பனீஸ் பிஸ்னஸ் ஃபிலாசபியில் கெய்சன் ஒரு கண்டினியூஸ் இம்ப்ரூவ்மெண்ட் அண்ட் அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய எல்லா எம்ப்ளாயீஸையும் ஒன்றிணைத்து அவங்க ஒரே நோக்கத்தோட ஒற்றுமையாக ஒர்க் பண்ணணும்னு தான் கெய்சன் வலியுறுத்துது. மசாக்கி இமை தான் கெய்சனோட டெவலப்பர். இவர் சொன்ன 10 பிரின்சிபல்ஸ் என்னன்றதை நம்ம பார்ப்போம். First, start with the plan. எந்த ஒர்க் பண்ணாலும் பிளான் பண்ணி தான் பண்ணணும். கெய்சன் பிளானிங்கில் கன்பன் மெத்தடாலஜி ஒரு முக்கியமாக பங்காற்றுது. நீங்கள் என்ன ஒர்க் பண்ண போகிறீங்களோ அதை ஒரு விஸ்வலைசேஷனாக டாஸ்க்கை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். அதாவது கிட்டத்தட்ட பிளான் மாதிரி எந்த ஃபஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு கோல் செட் பண்ணி வச்சுக்கிட்டால் மட்டும்தான் அதை நீங்கள் ஈஸியாக ஷார்ட் டைம் பீரியடில் கம்ப்ளீட் பண்ண முடியும். இதில் நீங்கள் முக்கியமாக பண்ண வேண்டிய 2 திங்ஸ், நீங்கள் என்னென்ன டாஸ்க்கெலாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களோ அதை ரெக்கார்டில் ரிட்டன் ஜஸ்ட் ஒரு டிக் ஆர் ரிட்டனில் நீங்கள் எழுதி வச்சுக்கணும். செகண்ட், உங்களுக்கு நீங்களே ஹானஸ்ட்டாக ஆன்சர் பண்ணிக்கணும், நீங்கள் அந்த டாஸ்க் உண்மையிலே கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களான்ட்டு. அப்போ தான் எந்த ஒர்க்கும் பெண்டிங்காக இல்லாமல் ப்ரொகாஸ்டினேட் பண்ணாமல் அந்த கோலை நீங்கள் ஈஸியாக அட்டைன் பண்ண முடியும்.
Second, involve everyone. உங்கள் கம்பெனியில் உங்கள் எம்ப்ளாயீஸ்க்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட ஐடியாஸ் அண்ட் ஃபீட்பேக் ரொம்பவே முக்கியம். ஏன்னா அவங்களோட பொசிஷன் பார்த்துட்டு ஒரு சில பேர் ஈகோயிஸ்டிக்காக இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கணுமான்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு கம்பெனி நல்லபடியாக ரன் ஆகிட்டு இருந்துச்சுன்னா அதுக்கு காரணம் எல்லாமே பாஸ் தான் சொல்லுவாங்க. அதே கம்பெனி லாஸ் ஆச்சுன்னா ஒர்க்கரை தான் எல்லாருமே ப்ளேம் பண்ணுவாங்க. அதுதான் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சக்ஸஸ் அண்ட் ஃபெயிலியர் ஈக்குவலியாக எல்லாத்துக்குமே பொறுப்பு தான்றதை அவங்க உணர்த்தணும். Third, C continuous improvement. நீங்கள் உங்கள் கோலில் கண்டினியூஸாக உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதில் நீங்கள் பெட்டர் ரிசல்ட்ஸ் பார்க்காட்டியும் ஒரு கீப் ஆன் மூவிங் போய்கிட்டே இருக்கணும் உங்கள் கோலை நோக்கி. இதில் 5S மெத்தட்னு சொல்லியிருக்காங்க. சீரி ஆர்கனைசிங். உங்களோட திங்ஸை நீங்கள் முக்கியமான பொருளை மட்டும் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கணும்னு சொல்கிறாங்க. செகண்ட், சீட்டான் ஆர்டர்லினஸ். எந்த பொருள்கள் வச்சாலும் நீங்கள் அதை அரேஞ்ச் பண்ணி ஆர்டராக வச்சா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. வீடாக இருக்கட்டும், ஒர்க் பிளேஸாக இருக்கட்டும், நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும்னு சொல்கிறாங்க. தேர்ட், செய்ஷோ கிளென்லினஸ். நீங்கள் உங்களோட சுற்றி இருக்கிற என்வாயன்மெண்ட்டை ரொம்ப க்ளீனாக வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. ஃபோர்த், செய்கெட்ஸோ பர்சனல் டிசிப்ளின் ரொம்பவே முக்கியம்னு சொல்கிறாங்க. ஷிட்ஸுக்கி, நீங்கள் எந்த ஒர்க் பண்ணாலும் கீப் ஆன் மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் அதில் ஃபெயிலியர் ஆனாலும் அதை பார்க்காம அடுத்த ஸ்டெப் நீங்கள் ப்ராசஸ் பண்ணி மூவ் ஆகணும்னு சொல்கிறாங்க. Fourth, focus on small changes. ஒரு சில பேர் பணம் சேர்த்து வைப்பாங்க. அவங்க சேர்த்து வைக்கிற பணம் சின்னதாக இருந்தாலும் ஒரு சில பேர் சேர்த்து வைப்பாங்க, 50 or 10 rupees கூட. ஆனால் ஒரு சில பேர் இதெல்லாம் ஒரு அமௌண்ட்டான்னு சொல்லிட்டு அதை கருதவே மாட்டாங்க. இதுதான் பண்ணுற மிகப்பெரிய தப்பு. எல்லாரும் சிறுதுளி பெருவெள்ளம்ன்றதை ஒரு சில பேர் மறந்துடுறாங்க. நான் அமௌண்ட் சேவ் பண்ணால் நிறைய தான் சேர்ப்பேன்னு சொல்லிட்டு பாதி பேர் சொல்லியே அதிலேருந்து சேமிக்கிறதே இல்லை. இதே மாதிரி தான் உங்கள் கோல்லையும் நடக்குது. நீங்கள் சின்ன சின்ன ஸ்டெப்ஸை அதை ஈஸியாக விட்டுறீங்க, அது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லைன்னு சொல்லிட்டு. இதில் PDCன்ற ஒரு மெத்தட் சொல்லியிருக்காங்க. Plan, do, check, act. First நீங்கள் பிளான் பண்ணணும். என்ன கோலை நோக்கி நீங்கள் ப்ராசஸ் பண்ண போகிறீங்களோ அதுக்கு ஃபுல்லாக நீங்கள் பிளான் பண்ணி வச்சுக்கிறணும்னு சொல்கிறாங்க. செகண்ட், பிளான் பண்ணதோட மட்டும் நிற்காமல் அதை நீங்கள் ஆக்ஷனில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. தேர்ட், செக். நீங்கள் என்னென்ன கோலெல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களோ அதை நீங்கள் ரீவேல்யூ பண்ணிக்கிறணும். ஃபோர்த், ஆக்ட். உங்கள் கோலில் நெசசரியான ஸ்டெப்ஸை நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப உங்களுக்கு கன்சிஸ்டன்சின்ற ஒரு கீ கிடைக்கும். நீங்கள் ரொம்பவே கான்ஃபிடெண்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. Fifth, adapt new concept. ஒரு சில பேர் ஒர்க்கில் ஒரே ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நீங்கள் இனோவேட்டிவான நியூ ஐடியாஸ்க்கு நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க.
Sixth, positive attitude. உங்களோட டாஸ்க் டிஃபிகல்ட்டாக இருந்துச்சுன்னா அது என்னால் கம்ப்ளீட் பண்ணவே முடியாதுன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குதோ அதை நீங்கள் ஃபைண்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. Seventh, eliminate waste. கம்பெனியில் ஸ்டாக்ஸ் அண்ட் ஓவர் ப்ரொடக்ஷன் அதிகமாக பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்படி அதிகமாக பொருட்கள் வாங்குறனால உங்களுக்கு சம்டைம்ஸ் பெரிய லாஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. டைம் அண்ட் மணி எல்லாமே வேஸ்ட். சுருக்கமாக நீங்கள் அதிகமாக செலவு பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் ஸ்மார்ட்டாக இன்னோவேட்டிவாக ஒரு ஐடியா யோசிங்கன்னு சொல்கிறாங்க. 8, don't expect. நீங்கள் பண்ணுற ஒர்க்கில் 100% ரிசல்ட்டு நீங்கள் எஃபர்ட் போட்டும் அது கிடைக்காட்டி ஒரு 50% கிடைக்கும். அதை நினச்சி நீங்கள் பாசிட்டிவ் ஆட்டிடியூடாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 9, don't blame. Work place and ஹோமில் உங்களை மற்றவங்க எப்படி நடத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதே மாதிரி மரியாதையோட நீங்களும் மற்றவங்கள நடத்தினாதான் அவங்க உங்களுக்கான ரெஸ்பெக்டை தருவாங்க. முக்கியமாக நீங்கள் மற்றவங்கள குறை சொல்லக்கூடாது. 10th, don't fear. உங்கள் லைஃப்பில் ப்ராப்ளம் கண்டிப்பாக வரும். அதை நினச்சி நீங்கள் புலம்பக்கூடாது. அண்ட் நீங்கள் அதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கணும். அதிலேருந்து எப்படி ஓவர் கம் பண்ணி உங்கள் லைஃப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக லீட் பண்ணி கொண்டு போகணுன்றது அதில் தான் தெரியும். கெய்சனோட இந்த 10 பிரின்சிபல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணால் social life as well as private லைஃப்பில் நீங்கள் நிறைய சேஞ்சஸை பார்க்க முடியும். ஜாப்பனீஸ் பீப்புள் kaizen technique முக்கியமாக அவங்களோட பிஸ்னஸில் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் நல்லா ஒரு சில முன்னேற்றங்கள் பார்த்தனால அதை பர்சனல் லைஃப்லையும் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. நீங்களும் kaizen technique follow பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய லட்சியத்தை அடைவீங்க.